அம்மா, இன்னைக்கு என்னம்மா சொல்லி கொடுக்க போற?
இன்னைக்கு வந்து கோதுமை ரவையில ஒரு அப்பம் சொல்லி தரப்போறேன். ஆச்சு, இந்த வரலட்சுமி விரதம், அப்புறம் வந்து பிள்ளையார் சதுர்த்தி, அதுக்கெல்லாம் பண்ணுவோம். அப்போ என்ன பண்ணுவோம்னா, எமர்ஜென்சியாக டக்குனு பண்ணுறதுக்கு ஈஸியாக நம்ம என்ன பண்ணுவோம், கோதுமை மாவை எடுத்து போட்டு துளி அரிசி மாவும் வெல்லெல்லாம் கரைச்சி அப்பம் வாப்போம். அது சம்டைம்ஸ் நன்னா வரும், சில சமயம் அது வந்து அகண்டு போயிடும், அப்படியே சப்ப சப்பையாக வரும், குண்டு குண்டாலாம் வராது. ஆனால் இதே இந்த கோதுமை ரவையில் நீங்கள் பண்ணீங்கன்னா நல்லா குண்டாவும் வரும், சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு தேவையான பொருள்லாம் என்னன்னு சொல்கிறேன் பாருங்க. இது கோதுமை ரவையை வந்து நான் வந்து இதால் ஒரு மெஷர்மெண்ட், நம்ம உப்புமா ரவை தான் நம்ம வாங்குறோம் இல்லையா கடையில், அந்த உப்புமா ரவை தான். இதால் ஒரு மெஷர்மெண்ட் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம சீக்கிரம் பண்ணணுன்றதுக்காக என்ன பண்ணணும்னா, ஒரு வெந்நீர், கொஞ்சம் வெது வெதுப்பான வெந்நீரை விட்டுட்டோம்னா ஒரு 10-15 நிமிஷத்துக்குலாம் ஊறி போயிடும். இதை நான் ஊற போட்டிருக்கேன் பாருங்க, நல்லா ஊறி போயிடுது. ஒரு 15 நிமிஷம் தான் ஆச்சு, நல்லா ஊறி இருக்கு. அப்புறம் அதுக்கு ஒரு மெஷர்மெண்ட் எடுத்தோம் இல்லையா, அதுக்கு நல்லா கோபுரமா ஒரு வெல்லம் போடணும். அது ஒவ்வொரு வெல்லத்தை பொறுத்து இருக்கு. இது ஆர்கானிக் வெல்லம், நான் வந்து இதை கரைச்சி வடிகட்டெல்லாம் போறது கிடையாது, டைரக்டா போட போறேன். மேலும் சப்போஸ் உங்களுக்கு அதிகமா வெல்லமா போனாலும் விரிஞ்சு போயிடும். அதுக்காக தான் கோபுரமா ஒண்ணு சொல்றேன். அப்படி பத்தாம இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கலாம், இன்னும் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். அப்புறம் இந்த தேங்காய் துருவல் எடுத்து வச்சிருக்கேன். தேங்காய் வந்து பல்லு பல்லா கீறி அது நெய்யில வதக்கியும் போடலாம். நான் இன்னைக்கு வெறும்னா துருவின தேங்காய் வச்சிருக்கேன். ஒரு பிஞ்ச் சால்ட். அப்புறம் அந்த அரைக்கும் போது இந்த ஏலக்காவை அப்படியே போட்டு சேர்த்து அரைச்சிட்டோம்னா அந்த ஃப்ளேவர் வந்துடும். அப்புறம் 2 கனிஞ்ச பழம் எடுத்து வச்சிருக்கேன் நான். இந்த மாதிரி கனிஞ்ச பழம் போட்டால் தான் நல்லா இருக்கும். அதுவும் பூவன் பழம் ரொம்ப வாசனையாக இருக்கும். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நான் இதை அரைச்சிட்டு உங்களுக்கு எப்படி வாக்குறதுன்னு காட்டுறேன். இப்போ பாரு, நான் இதை அரைக்க போகிறேன். இதில் பாரு, இந்த ஏலக்காவை போட்டுட்டேன். அப்புறம் ஒரு பிஞ்ச் உப்பையும் போட்டுட்டேன். அப்புறம் இந்த தேங்காய், நீங்கள் பல்லா இருந்தால் அதுக்கு அப்படியே கூட போட்டு அரைச்சிக்கலாம், க்ரஷ் பண்ணிக்கலாம், துருவணும்னு அவசியம் இல்லை. அதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இந்த கோதுமை ரவையை தண்ணி சம்டைம்ஸ் வெல்லம் போடும்போது நீத்து போயிடும். அதனால இந்த தண்ணியை கொஞ்சம் வடிகட்டின்னு இருக்கும். வேணுங்கிறப்ப அந்த ஜலத்தையே விட்டுக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. இதை ஒரு சுத்து சுத்தின்ட்டு அதுக்கப்புறம் வெல்லத்தை போடலாம், பழமும் வெல்லமும் போடலாம். இப்போ பாரு, நான் அந்த வடிகட்டின ஜலத்தை விடவே இல்லை.
ஆ.
என்ன, ஏன்னா அதை அரைச்சதே இதை பாருங்க, அந்த பாலே இவ்வளோ இப்படி அரைச்சதே இப்படி பாலை விட்டுண்டு நிறைய ஆயிருக்கு. இப்போ இதுல வந்து நம்ம அந்த பழத்தை போடணும், அப்புறம் வெல்லத்தை போடணும்.
பழத்தை இதுக்கு ஒரு பழமே போதுமா இருக்கும், இதுக்கு மேல வேண்டாம். அப்புறம் இந்த வெல்லம் துளி துளியா போட்டு அரைப்போம். இதுல போட்டு மசிய மசிய அதை போட்டு அரைக்கிறேன். இதை அரைச்சுன்னு வந்து காட்டுறேன் பாருங்க. இந்த இப்போ இந்த மாவை அரைச்சுன்னு வந்துட்டேன்னா இந்த கலரை பத்தியில கரெக்டா இருக்கு. இந்த மாதிரி கலர் தூக்கி காட்டணும். லைட்டா இருந்தா இன்னும் கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம்னு அர்த்தம். இது கரெக்டா இருக்கும். எப்படி இருந்தாலும் நான் இத்தனைக்கும் தண்ணியை வடிச்சுட்டு தான் அதை அரைச்சேன். இது வந்து வெல்லம் போட்டால் பொதுவாக நீத்துக்கும். வெல்லத்தை போட்டு அரைக்கும் போது இது பாருங்க இவ்வளோ தண்ணியா இருக்கு. அப்போ நீங்க என்ன பண்ணணும், பயந்துக்காதீங்க. ஒரு ஸ்பூன் அதுக்கு தக்கின அளவுக்கு ஒரு ஸ்பூன் மைதா மாவு போடலாம், அல்லது கோதுமாவே போடலாம், இல்லை அரிசி மாவு கூட போட்டுக்கலாம். நான் இப்போ இந்த அரிசி மாவு தான் போட போறேன். ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ அந்த மாவுக்கு தக்கனது. அந்த ஒரு திக்னஸ் வரணும் இல்லையா, ரொம்ப தண்ணியா இருந்தா அளந்து போயிடும். இது பாருங்க இப்ப திக்கா எடுத்து பத்தியில நான் ஒரு கோபுரமா ஒரு ஸ்பூன் மாவு தான் எடுத்து போட்டேன் இதுல. இதுக்கு இது சரியா இருக்கு. நீங்க அரைக்கிற மாவை பொறுத்து எப்படி இருக்கோ அது மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இதை கரண்டியில் இப்படி இருக்கு. இதுதான் பதம். இப்போ நீங்க அர்ஜென்ட்டா வேணும்னா நிவேத்தியத்துக்கு 4 வாத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா எப்பயுமே அப்பா மாவு ஊற ஊற தான் நல்லா இருக்கும். ஒரு 2 ஹவர்ஸ் கூட நீங்க விட்டா ஒண்ணுமே ஆகாது. எப்போ வேணாலும் இப்போ அரைச்சி வச்சுட்டு இன்னும் 2 மணி நேரம் கூட கழிச்சு வாத்துக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாவது ஊறணும். ஊறுனா தான் நல்லா புஃப்னு உப்பின்ட்டு வரும் அப்பம். இப்போ நான் அப்பத்தை வாத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த அப்ப மாவுலேயே கொஞ்சோண்டு நெய்யை விட்டுக்க வேண்டியதுதான். இதை வந்து உங்களுக்கு நான் அந்த எலுப்பச்சட்டிலையும் வாத்து காட்டுறேன், இந்த அப்பக்காரன்லையும் வாக்கலாம். அப்போ இன்னும் கொஞ்சம் நெய் மனம் இருக்கணும், குழந்தைகளுக்கெல்லாம் ஆசையா திம்பாலோ இல்லையோ. அதனால எல்லாத்துலயும் ஒரு அரை அரை ஸ்பூனு நான் விட்டுக்கிறேன். வாசனையா இருக்கும் நெய் அப்பம்னு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம் பாவம். வேற அரைச்ச மாவை நம்ம ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் ஜலமா இருந்தது எனக்கு தோணித்து. அதனால நான் என்ன பண்ணேன்னா கொஞ்சோண்டு முதல்ல அரிசி மாவு ஒரு ஸ்பூன் போட்டேன். இன்னும் வந்து அரிசி மாவு போட்டால் கட்டையா போயிடும். அதனால கோதுமை மாவு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டேன். அப்பதான் இந்த கெட்டிக்கு வந்தது. இப்படி இருக்கணும். இப்போ இந்த வார்த்தை காட்டுறேன் பாருங்க. அது
ஒரு அடை மாவு மாதிரி இருக்கணுமா?
நன்னா அதான் இந்த திக்னஸ் பாரு.
அடுப்பை பெருசாக வச்சுக்கூடாது, கொஞ்சம் அது சூடான உடனே மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க, இல்லாட்டா சின்னதாக்கிடுங்க. இப்படி விட்டுட்டு மெதுவாக வேற இது மேலே இப்படி இப்படி எண்ணெயை வந்து இப்படி இப்படி பண்ணணும், படற மாதிரி. தானா அது ஒட்டலை பார்த்தியா, தானா அப்படி வருது பாருங்க. இது அப்படியே திருப்பி போடணும். இதை நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். வேறு இந்த கலர் வந்துடுதா, இப்போ எடுத்துடலாம். இப்போ அப்பக்காரல்ல வாத்து காட்டுறேன் பாரு. இல்லை ஒரு முக்கா அளவு குட்டா போதும். இப்போ பாரு தானா எழும்புறது பத்தியா, அதில் விட்ட உடனே தானா எழும்பிக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா குறைச்சிருங்க தீய, அவசரமே இல்லை. எல்லாம் பாரு தானா அப்படியே வருது பாரு, எண்ணெயில் எடுத்து எழும்பி. அப்போ ஒரு முறை திருப்பிடும். இப்படி மாவு வந்தாலும் பரவாயில்ல, அடியில் போகிறதால அப்பத்துக்கு மேலே அப்பமா இருக்கும், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். எல்லாமே பாருங்க ஒட்ட வேலை பத்தியா. நீங்கள் ஒரு 2 ஸ்பூனை கூட வச்சுக்கலாம், இல்லாட்டா அந்த அப்பம் எடுக்கிற ஒரு இது இருக்கும் இல்லையா, ஒரு வேல் மாதிரி இருக்கும், அதையும் வச்சுக்கலாம். நான் சும்மா கையில் இப்போ இருக்கேன்னு இதை வச்சுக்கிறேன். இப்படி திருப்பி போகணும். ஒரு ஒரு நிமிஷம் அப்படி வச்சா நல்லா வேகும், ரெண்டு பக்கமும் நல்லா வேகும். இதை பற்றியா இந்த நடுவு நல்லா ஆயிடுது. எப்பயுமே நடுவில் ஆக்கிறப்போ டக்குன்னு ஆகிடும், ஏன்னா நல்ல ஃப்ளேம் அது கிடைக்கும், ஹீட்டு அது ஆகிடும். இப்போ நம்மளா பார்த்து பார்த்து தான் பண்ணணும், வேறு வழி கிடையாது. இவாத்து அப்பக்காரல் வந்து நல்ல பெருசு, சின்னது இருந்ததுன்னா நல்லா ஈவனாக ஆகிடும். அட்டஸ்டேஜ் எல்லாம் எடுத்துடலாம். பாருங்க இதாக எடுத்து அடுத்து இந்த மாதிரி 2 கரண்டி ஸ்பூனை வச்சுக்கோங்க, சாரி.
அப்பம் கொஞ்சம் எண்ணெயை குடிக்க தான் குடிக்கும். அதுக்கு தான் அந்த பேப்பர்லாம் போடுங்க. இப்போ பாரு, இதில் இன்னொன்று ஊற்றி காட்டுறேன் பாரு.
அது அப்படி மேல எழும்பி வரும்போது இந்த மாதிரி எண்ணெயை மேல மேல
வரும். இப்படி வரும்போது அந்த எண்ணெயை மெதுவாக இது மேலே மேலே அப்படியே பண்ணோம்னா இது உப்பிண்டு வரும். உப்பிக்கிறதா
சூப்பரா வந்துருக்கு.
மீடியம் ஃப்ளேமே வச்சுக்கோங்க. அப்படி பத்தலைன்னு தோணித்தனா கொஞ்சம் பெருசாக்கிக்கோங்க, மறுபடியும் சின்னதாக்கிக்கணும். அப்படிதான் முதல்ல போட்ட அப்பம் மோஸ்ட்லி எல்லாருக்குமே வராது. உடனே பார்த்து பயந்துக்காதீங்க, என்னடா இது இப்படி போகிறது அப்போன்னு நினச்சிக்க கூடாது. உடனே பார்க்கணும், மாவு தண்ணியாக இருக்கா, சுட்டு கோதுமை மாவு போடுவோம், இல்லை ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுப்போம் அப்படின்னு போட்டுக்கணும். மேலே மேலே வெள்ளம்லாம் போடாதீங்க. அது நான் சொன்ன ரேஷியோ கரெக்டாக இருக்கும் ஸ்வீட்டு. அதுக்கு மேலே போட்டிங்கன்னா அது வந்து கரைஞ்சிரும், ஒரு மாதிரி அப்படியே இதுவாக போயிடும், அதுலேயே கரைஞ்சு போயிடும். வாக்க வாக்க தெரியுறதா? நல்லா வந்துருக்கு பாருங்க. அது பாரு, இந்த கலர் வரணும். அது எதுக்காக இப்படி மேலே மேலே விடுறோம்னா, அந்த சம்டைம்ஸ் இது உள்ள ஒரு ஹோல்ஸ் எல்லாம் வரும் இல்லையா, அது உள்ள வந்து நல்லா மாவு வேகவும் வேகும். அதுக்காக தான் இப்படி விடட்டா உப்பிக்கும், உள்ள இருக்கிற மாவும் வெந்துக்கும். நல்ல பர்ஃபெக்ட் கலர் வந்துடுத்து. இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப சின்னதாக வச்சாலும் சம்டைம்ஸ் வராது. அவ்வளோதான் ஆயிடுது இந்த அப்பம். இப்போ எல்லா அப்பமும் ஊற்றியாச்சு. இப்போ இந்த லாஸ்ட்டாக இந்த அப்பம் இந்த மாவை அழிச்சு அதில் விட போகிறேன். அப்படி வழிச்சுன்னு சொல்லக்கூடாது. எங்கள் அம்மா சொல்லுவா, இதை அப்பா மாவை எப்பயுமே ஒட்டை வழிச்சு விடக்கூடாது, அதில் கொஞ்சம் ஒட்டின்னு இருக்கணுமா, கையால் வழிச்சு விடக்கூடாதான். அந்த அப்பத்தை தான் வாத்துட்டு எடுத்து காட்டுறேன்.
இது வேணாம், நிறுத்திடுங்க.
பத்தியா இது எல்லா அப்பமும் வாத்தாச்சு என்ன. இது வந்து அப்பக்காரல்ல வாத்துது, இது வந்து இந்த இலுப்பச்சட்டியில் வாத்துது. இலுப்பச்சட்டி கூட அப்பத்துக்கு நிறைய கணக்கு இருக்குது. எப்படின்னா இலுப்பச்சட்டி வந்து கொஞ்சம் குழிவாக இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். நிறைய ததம்ப எண்ணெய் விடக்கூடாது, ஒரு கால் பங்கு தான் அதில் விடணும், அரை கூட விடக்கூடாது, கால் பங்கு தான் விடணும். அப்பதான் ஒட்டிக்காது, தானாக எழும்பி வரும். இதில் இந்த அப்பக்கரல் ரொம்ப பெருசாக இருக்குது. என்ன இவ்வளோ பெருசுல வேண்டாம், ஒரு பக்கம் நல்லா வேகிறது. அதனால 5 3 அந்த மாதிரி இருக்கு பாருங்க. உங்களோட கேஸ் ஃப்ளேம் வந்து அதுக்கு நல்லா உரைக்கணும் ஈவனாக எல்லா குழியிலையும் அந்த மாதிரி இருக்கிறத வச்சுக்கோங்க. ஒன்று கூட ஸ்பாயில் ஆகாது. எப்பயுமே அப்பம் வாக்கச்சா முதல் அப்பம் சுமாராக தான் வரும், 1 2 அப்படிதான் ஆகும். இப்போ நானே எடுத்துக்கோங்க. இப்போ நான் வாத்த அப்பத்தில் முதல்ல இதை பாருங்க, இந்த மாதிரி தான் வந்தது. எனக்கு வந்து தெரியும். இப்போ வந்து இதில் வந்து இன்னும் கொஞ்சம் கோதுமை மாவு போட்டால், அரிசி மாவோ கோதுமை மாவோ மைதா மாவோ இன்னும் ஒரு நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அந்த மாவுக்கு போடணும். அந்த அளவு எனக்கு தெரிஞ்சதால ஒன்றும் ஃபர்ஸ்ட் அப்போ சரியா வரலன்னு பயந்துக்காதீங்க. அப்போ தண்ணியாக இருக்குன்னு அர்த்தம். நான் அந்த திக்னஸ் காமிச்ச பாருங்க, அந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. நான் மறுபடியும் கோதுமை மாவு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டேன். போட்டதுக்கப்புறம் பார்த்தாக்கா இதை பாருங்க, ஒன்று கூட ஒட்டாமல் நல்லா எழும்பி நல்லா வந்தது. இதை பிரித்து காட்டுறேன் பாருங்க. ஏன் நல்லா வெந்திருக்கு பாரு, உள்ள பூவாட்டமாக இருக்கு பாரு, நல்லா இருக்கும். இதையும் பாருங்க, நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா சொல சொலையாக இருக்கு பாருங்க. சொல்வா இப்படி இருந்தா நல்லா சொல சொலையா இருக்கும். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு கிருஷ்ணனுக்கு நினச்சின்னு பண்ணுங்க. என்ன கிருஷ்ணா நன்னா வரணும்னு நினச்சிட்டு பண்ணாலே அப்போ நன்னா வந்துடும். பண்ணிட்டு கிருஷ்ணார்ப்பணம்னாலே போதும், கிருஷ்ணன் ஓடி வந்து எடுத்துட்டுருவான். குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு ஆற்றுல நிவேத்தியத்தை பண்ணிட்டு நம்ம குழந்தைக்கு கொடுத்துடணும் ஃபஸ்ட்டு. அப்பம் பண்ணாலே அப்படிதான். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க பார்ப்போம்.